பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல் மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த சில மணித்துளிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நேரமாய் மாற்றப் போகிறார். உங்கள் வியாதியை சுகமாக்கப் போகிறார். பலவீனங்களை மாற்றப் போகிறார். கட்டுகளை உடைக்கப் போகிறார். இந்த நாளை உங்களை ஜெயமாய் நடத்தி முடிக்க கிருபை தரப்போகிறார். தரிசனம் காண்பிக்கப் போகிறார். தேவ சத்தத்தை கேட்க பண்ண போகிறார். தடைகளை உடைக்கப் போகிறார். எல்லா வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை எல்லாம் முறிக்கப் போகிறார். பிசாசின் தந்திரங்களை எரிக்கப் போகிறார். தேவ திட்டத்தை நிறைவேற்றப் போகிறார். எல்லாரும் ஒரு மனமாய் இணைந்து வாய்களை திறந்து பரலோக பாஷையில் நாம் ஜெபிக்கப் போகிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை என் தேவன் கட்டவிழ்க்கிறதை காண கிருபை தரப்போகிறார். ஷேகேபோ ரியாந்தட எல்லா வாய்களை திறந்து முழு பலத்தோடு கர்த்தர் தர பாஷையில் ஜெபிப்போம். இன்றைக்கு கர்த்தர் விசேஷித்த அபிஷேகத்தை உங்கள் தலைமையில் வைக்கப் போகிறார். ஒரு விசேஷித்த அக்கினியை போடப் போகிறார். ஒரு விசேஷித்த வல்லமையை கட்டவிழ்க்கப் போகிறார். அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்க நாவுகள் அமரப்போகிறது. புதிய பாஷைகளையும் பற்பல பாஷைகளை தரப்போகிறார். புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றப் போகிறார். எல்லா வாய்களை திறந்து ரான் காமா ஷிடாபாலா துடாபா காத்திரபா ரிபல்கா டெல் கே பெரியான் துடோகோ ரபா ஷேகே லேன் கே போபோ கா டெல் பிரியாந்தலலபோ சந்துரா ரீபலா கதன் கனா துடபலா கியாந்த ரகதன் மெனை கேட்டல் குரோ ரீபஹோஷி கதன் கடா லதுடிபி கதுடபா ரகதியாந்தரே. எல்லா பலவீனங்களை கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். வாய்களை விரிவாய் திற மகனே, வாய்களை விரிவாய் திற மகளே, என் கர்த்தர் உன்னை நிரப்புவாராக.
லதுனி கபல் கரா ஷிடா கா துடபல தியாந்தரே லெஹனெக்கா தல்பலா தீபலபா கதுனா ரீபலபா ஷபலபா கபரபல துடபா கத்திடபா ரீபலா கல்பே ரெஹன் கே நமோ ஹல்கோ டல்ப ரகதின் கே நமோ கத்துடபா. புதிய பாஷைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அங்கங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே ஒரு அக்கினி இறங்குது. இணைந்து கொண்டிருக்கிறவங்க மேலே ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். இரட்டிப்பான அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்கிறார். ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்கிறார். இந்த காலையில் ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஒரு தைல குப்பி உங்களுக்காய் காத்திருக்கிறது. கர்த்தர் உங்களை நிரப்பும்படிக்கு ஒரு தைல குப்பியை நிரப்பி கொண்டு வந்து தூதன் நின்று கொண்டு உங்களுக்காய் காத்திருக்கிறார். உங்கள் தலை மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுவதற்காக. ரகதினி கதுலபோர் யந்த ரகல்புர சிபா காத்துடவா ரல்கா டல்ப ரென் மெஹேஷே கே போரா ரே பாபா ஷேகே டெல்கோ ரோகோ மேல் மெஹேந்தே ரகுதின் கெனமா சந்துடவா. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஆண்டவரிடத்தில் கேட்போம். அபிஷேகம் உங்களை வழி நடத்தும். உங்களை வழி நடத்துகிறது பணமோ உழைப்போ ஞானமோ அல்ல, கர்த்தர் தருகிற அபிஷேகம். நன்றாக முழு பலத்தோட சத்தத்தை உயர்த்தி லீதனமா ஷதுனி கதுர் கரபோதியாந்தரே லேபரோகோ தல்பலா கதனா கத்துடபலோதி அந்த லகதன்மனா சந்துடா ரீதல் குரபலதியா ரிதல் பெரே டல் குரபனா ஷிகே டல்ப ரபோ கத்துடபா ரிபந்தர பீகே ரபோ கத்துடபா லகதன்மனே கே டல்கனா ரிமந்துரபோ சந்து ரிபி கதுரபா ரியந்த டேல் பரோக்கோ டல்ப லகடா திடபா லக்கத்துடபா ரகதுனிமி கமன் கரோ மெல்பெரே ஹென் கேபோ ஷியாந்தரே மம ஹத்துடபில் அதன் கனமா சந்துடா ரகதினிமி கதுனமோ சந்து டகல் கேரபோ லதுனா கப்துடபலபா ரிபபா ஷேகே டேல்கோ பொபோ கோ டுடா. இன்றைக்கு ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உங்கள் தலைமையில தைல குப்பி வடிந்து ஓடுகிறதை பார்க்கிறேன். புதிய எண்ணெயின் அபிஷேகம் வடிந்து ஓடுகிறதை பார்க்கிறேன். ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் வடிந்து ஓடுகிறதை பார்க்கிறேன். லதுனி கனா கரன் கரா லதுரபலபா ஷபலபா ரீபலபா கத்துடபலபோ ரியந்தர பி கத்துடபி அந்தட பொக்கத்துடா. Thank you Lord. தடைகளும் கட்டுகளும் உடைகிறது. எல்லா ஃபினான்ஷியல் பாண்டேஜை கர்த்தர் உடை தருகிறார். Thank you Lord. யார் யார் வீட்டுக்குள்ளே யார் யாருடைய வாழ்க்கையில் ஃபினான்ஷியலாய் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறீர்களோ இப்பொழுது ஒரு ஃபினான்ஷியல் பாண்டேஜ் உடைகிறது. Thank you Lord. இந்த பாண்டேஜை உடைத்து விட்டார் என்று சொன்னால் ஒரு பிரேக் த்ரூ உங்களுக்கு உண்டாகும். ரெஹெதென் கேபோ ரொஹட் கோரா லேபரோ சேகே டல் குடகன் கனமா சந்துடபா ரிபாபா கத்துடபலா ரிபலதுடபலா கத்துடா ரிபாக்கத்துடபல தியந்த ரதன்மனமா சந்த ரதன் கேடபோ ரகதன்மனா கபோ லபாக்கா ரிபாபா சேகே தென்கே நாத்துடபோ லகுனா கபலா திடோ கடன் கலா திடபா ஷியாந்த ரபி கபரபா ரிபலோ கே துடபிரியந்த டபோ கத்துடபா.
சோர்ந்து போகாத மகளே, உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் தருகிறார். ஒரு உற்சாகத்தின் ஆவி தருகிறார். எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தர் தர பாஷையில் செவிங்க. அபிஷேகம் பெறாத பிள்ளைகள் இன்றைக்கு காலையில் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். ரிதனி கத்துடபரபா பெற்றுக்கொள், பகலானமா கத்துடபா பெற்றுக்கொள். பேச பேச புதிய பலன், பரலோக பாஷை பேச பேச ஒரு புது பலன். உங்கள் எலும்பு நரம்பு தசைகளுக்குள் புது பலன். வீட்டுக்குள் சமாதானம். வீட்டுக்குள் இருக்கிற இருளெல்லாம் அகன்று ஓடுகிறது. வீட்டுக்குள் இருக்கிற பலவீனமெல்லாம் அகன்று ஓடுகிறது. வீட்டுக்குள்ள இருக்கிற சண்டையெல்லாம் அகன்று வெளியேறி ஓடுகிறது. வீட்டுக்குள்ள இருக்கிற பிரிவினையெல்லாம் அகன்று ஓடுகிறது. வீட்டுக்குள்ளே உறக்கமில்லாத தன்மைகள் முறிக்கப்படுகிறது. வீட்டுக்குள்ளே இருக்கிற கெட்ட சொப்பனங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார். வீட்டுக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவுகள் முறிக்கப்படுகிறது. வீட்டுக்குள்ளே இருக்கிற போராட்டங்களை ஆட்டுக்குட்டின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைத்து ரத்தம் தெளித்து ஜெயம் எடுத்து கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். லாக்கு ரபா சீடா கா துடா ரா கதன் கனமா சந்தோ லெகனே கே டல்பரா ரிபலபரப ஷபரபதியாந்தரபா ரிபல கத்துடபலதியா மேல்கே போ ரகன் கனா துடப ராஷியா கே லேகோ பொபோ சே கெபே ரேபபோ ஷண்டே லஹனா கத்துடோ லேன்மமா கத்துடபலதியாந்த ரகதன் மெனேக்கே ருதன்மனமா சந்தோ ரிபிக்கமா தீர் ஹல்கு ரகதனிமே கேட்டுடோ. சாத்தானுடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் இப்பொழுது அழிக்கிறார். உங்களை குறித்து, உங்கள் பேரை குறித்து, வீட்டை குறித்து, குடும்பத்தை குறித்து சத்துருடைய மண்டலத்தில் போட்டு வைத்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் இந்த கால வேளையில தவிடு பொடியாய் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கிற நேரமாய் கர்த்தர் மாற்றுகிறார். ராதினி கவன ஹஷிலபௌர் யந்தடபா ரிபலபா சந்தே டெகன் கெனமோ சந்துடபலவா கத்துடபரபா ரிபபோ ஷேக்கர் யந்த ரகனே மலக்கா டல் ரெஹென் கோபோரா கியாந்த ரகதன் கே லெஹோ ஷிகா திடா கத்துடோ ரெஹேஷி கபோ கத்திடபலக்கா ரேபபோ ஷேக்கே பியந்த ரகதன் மெனமா ஷம்துடபா ரிபலபா சதுனி கதன் கரபலதி அந்தரோ ரிபலபா கத்துடபா ராகந்தி ரதனா ஷிகந்த லஹோதி அந்த ரகதினிக்கா. எல்லாரும் கத்தத்தர பாஷையில செவிங்க. இந்த காலவேளையில் ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வரட்டும். ஒரு விசேஷித்த அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படட்டும். கட்டுகள் வியாதிகள் முறிக்கிறது. மலட்டு தன்மைகள் உடைகிறது. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கிறது. சிறையிருப்புகள் மாறுகிறது. மங்கள காரியங்கள் கைக்கூடி வரப்பண்ணுகிறார். புத்திர பாக்கியத்தை கொடுக்க விரும்புகிறார். அடைக்கப்பட்டதெல்லாம் திறக்கிறார். காணாததெல்லாம் கண் காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுகிற கிருபை உண்டாகிறது. வெண்கல கதவுகளை உடைக்கிற நேரம் அதை உடைக்கிறார். இருப்பு தாழ்பால்களை அவர் முறிக்கிறார். அந்தகாரத்தில் இருக்கிற உன் பொக்கிஷத்தை எடுத்து உன் கையில் கொடுக்கிறார். உன்னுடைய பொக்கிஷங்கள் எதெல்லாம் அந்தகாரத்தில் இருக்கிறதோ, உன் ஒளிப்பு எந்த உன்னுடைய எந்தெந்த புதையல்களெல்லாம் ஒளிப்பிடத்தில் இருக்கிறதோ, உன் புதையல்களை ஒளிப்பிடத்தில் கொண்டு வந்து வைத்த சத்துருவின் கையை உடைத்து கர்த்தர் பொக்கிஷத்தை எடுத்து அந்தகாரத்திலிருந்து ஒளிப்பிடத்தில் இருந்ததை எடுத்து திரும்ப உன் கைக்கு கொடுக்கிறார். உன் கைக்கு அதை திரும்ப கொடுக்கிறார் மகனே. உன் கைக்கு திரும்ப கொடுக்கிறார் மகளே.
பெற்றுக்கொள்ளுங்கள். லகனமா ஷிடக்கா துடபலபா. என் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டு எந்த சத்துரும் அந்தகாரத்திலோ பொக்கிஷத்திலோ ஒளித்து வைக்க அதிகாரம் இல்லை. ஒளிப்பிடத்தில் இருக்கிறது. அந்த ஒளிப்பிடத்தில் மறைந்திருக்கிறது. என் கண் காணாத ஆசீர்வாதத்தை என் கண் இப்பொழுது காணப்போகிறது. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். ரீ கபோ ஷிடப லபா கத்துடபா ரீதன் கெனெமே ஷேக்கே லல்கு பகன் கனமா ஷிடபா கத்துடா ரீபலபா ஷதுரிபி கதுரப லபா கத்துடா லேட போக்கோ டெல்ப ரகதன் கிணமோ ஷப கப கபல் கரா தியாம் தரே ரீபபாபா ஷகதனமா கத்துடா ரகதினி கதுனமா ரீமன் கோ ஷேக்கே டெல்குரபா லிஹதுனமா கதுர்பி கதுரகலா கத்துடபா ரிவலா சகதனிமி சந்துடபோக்கோ ரேபபோக்கோ டல்க ரகதியாந்த ரகனே தைக்குலா ரிபலா சந்து ரிபிக்கபா. பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும். கெட்ட சொப்பனங்களை கண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் அதை அக்கினியிலே போட்டு எரிக்கிறார். யார் பேரை சொல்லி பாரத்தோடு ஜெபிக்கிறீர்களோ அவங்களுக்கு கர்த்தர் இந்த நாளில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். லீதனமா சதுரி கதுரபா கத்துடா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு சத்தமிட்டு கூப்பிடுங்கள். தொண்டை காலம், தொண்டை சுரமண்டலம், தொண்டை தம்புரு, தொண்டை வீணை எடுத்து ஊதுங்கள். சத்துரு மண்டல நடுங்கட்டும். தைக்குளம் ஜபிக்கிற ஜபம் சிங்காசனத்தை அசைக்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் தூதர்களை இறக்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் கட்டுகளை அறுக்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் சங்கிலிகளை முறிக்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் சாபத்தை உடைக்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் தூதர்களை இறக்குகிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் பரலோக தரிசனங்களை காண்கிற ஜபம், ஜபிக்கிற ஜபம் தைக்குல தேவ சத்தத்தை கேட்கிற ஜபம். இப்பொழுது அந்த விசேஷித்த ஜப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரிகதால் கபா கதன் கெடே போ ஷிக்கெடா ரீவலா கதுனி கமனமா சந்து ரெஹதன் கெடவலா லேஹோ ஷிபா கதுரபா ரிஹதன் கே லபலா கதுரோ ரிபலா சந்து ரிபி கதுனா ரகதனமே கேட்டல் ரகதன் மனா கதுடா ரேப பாபா ஷேக்கே லேகோ ரபபோ ஷேக்கே டபோ ரிபலபோ சந்த ரபி கதுரபா கதுடா ரேபபோ கோட்டல் கே ரபென்னு மேக்கே டல் குரபா ரீபலா துனமா சதுனி கதன் கரவா சந்த டெகலே கேரா லோ பபா கத்துடப ரியந்த டெகல் கெடபோ ஷிடங்கடகா துடபா கத்துடபா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு சோர்வுகள் அசதிகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு முழு பலத்தோடு சத்தமிட்டு கூப்பிடுங்கள். ஒரு விடுதலையை பார்ப்பீர்கள், ஒரு விடுதலையை பார்ப்பீர்கள். இப்பொழுது வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் பலவீனங்களை உடைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது உன் பலவீனங்களை கர்த்தர் முறிக்கிறார். இப்பொழுது உன் பலவீனங்களை கர்த்தர் சுட்டெரிக்கிறார். இப்பொழுது உன் வியாதியை கர்த்தர் சபிக்கிறார். உன் வியாதி உன்னை விட்டு விலக்கி போடுகிறார். வார்த்தையை அனுப்பி சுகத்தை கொடுக்கிறார். தழும்பை உன் பலவீனத்திலே வைக்கிறார். தழும்புகளாலே சுகத்தை கொடுக்கிறார். ரிகத்தின் மேலே கபல் கபோ ஷியாந்தரவ தம்முடைய நிழலினால் மூடி சுகத்தை கொடுக்கிறார். சட்டினாலே மறைத்து ஆரோக்கியத்தை தருகிறார். சட்டையின் கீழ் ஆரோக்கியம் உண்டு அல்லவா? ருஹான் கபா சிஹே தேக்கே டை கபோ கபல் கரவா சீடவா கத்துடவா லபதினிமி கதுனமா ஷீடவலவா கத்துடபலதினியா ரிபலோக்க டெல்ப ரகதின் மெனமா ஷிகாத்து டபோக்கா திடங்கட லாது நம ஹந்த ரபிக்கவோ ரிபக்கா துட ரிகன்சி கன்கோ ரகன்மெனே கே டெல்ப ரோக்க பக்கா துடபா ரிபல சந்துரிபி ரதுன மன்கர பலாதுடபா ரதன் கெனமா ஷகதியா காத்திரபரபா ரெஹன் கே டேக்கோ ரபோக்கா டெல்ப ரகதின் மினி கபோல கதன் மனமாசியா ஹல்க டல்ப ரகதினி ஹதுனி கதுனி கமன் கடவலோடு துடபாசியா பரன்கோ டபல் கே டெல்ப ரியாந்த டபிக்கவா. ஒவ்வொரு நாவிலும் புது புது பாஷை பிறக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நாவிலும் புது புது பாஷை பிறக்கிறது. தைக்குள்ள அந்த காலை வேளையில் உங்களை விடமாட்டார். உங்கள் சரீரத்தை உலுக்கி எடுக்கிற ஒரு அபிஷேகம், உங்கள் ஆவியை பலப்படுத்துகிற ஒரு அபிஷேகம், உங்கள் ஆத்மாவை பலப்படுத்தி உற்சாகப்படுத்துகிற ஒரு அபிஷேகம். இந்த நாளில் உங்களை கொண்டு செய்யும்படிக்கு வைத்திருக்கிற திட்டத்தை உங்களை படுத்தி கொண்டு கொண்டு செய்ய முடியாத அபிஷேகம். நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகணும். மகனே, நீ ஜெபித்தால் கட்டு உடையணும். மகனே, நீ ஜெபித்தால் வியாதி சுகமாகணும். நீ ஜெபித்தால் பிசாசு சங்கம் சண்டல மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் முறியணும். நீ ஜெபித்தால் சத்துரு சங்காரமாக்கப்படணும். நீ ஜெபித்தால் எல்லா இருளும் அகன்று ஓடணும். யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம்? இந்த கால வேளையில கர்த்தரை கட்டவிழ்க்கிறதை நான் பார்க்கிறேன். யாருக்கு வேண்டும் அந்த அக்கினி? கர்த்தர் கட்டவிழ்க்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். லோபரா ஷீகே டபோரி அந்த டகனா லூபதல் கடபுல ஷண்டே லகல் கரா ஹோ கபௌ ரபௌ தியாந்த ரகதன் மெனேமா ஷிபாக்கா துரவு ரபைக்க துரப லபக்கா திடப லகதினி கந்துடா லால் பஹோ ஷிபாக்கோ ரகனா மேமே தேன் கே டன்கோ பதன் கினமா சந்துடபா ரீபலகதுனி கதுரபலா குதுரபா. Thank you Lord. சோர்ந்து போகாதே மகளே, பலப்படும் மகனே, உற்சாகப்படும் மகளே. உன்னை நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். நீங்கள் சத்தமிட்டு அந்நிய பாஷை பேச பேச உங்கள் வீட்டுக்குள்ள ஒரே அபிஷேகத்தின் நதி புறப்பட்டு எல்லா அறைகளுக்குள் பாயும். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற இருளெல்லாம் முறியும். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் எல்லாம் உடையும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற மாந்திரிகம் முறியும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற பில்லி சூனிய பொம்மைகள் உடையும். உங்கள் வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற வானமண்டலத்தின் பொல்லாதாவை சேனைகள் முறிக்கப்படும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் எரிக்கப்படும். உங்கள் வீட்டு வாசலில் தூதர்கள் ஆட்டுக்குட்டின் ரத்தம் தெளிக்கப்படும். உங்கள் வீட்டுக்கு முன்பதாக சுழலில் பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீன் நிறுத்தப்படும். உங்கள் வீட்டுக்குள்ள ஒலிவ எண்ணெய் வாசனை வீசும். உங்கள் வீட்டுக்குள்ள எல்லா தடைகளும் கட்டுகளும் உடை தெரிவார். உங்கள் வீட்டுக்குள்ள சுகம் தங்கும். உங்கள் வீட்டுக்குள்ள சமாதானம் தங்கும். உங்கள் வீட்டுக்குள்ள பலன் தங்கும். உங்கள் வீட்டுக்குள்ள ஆரோக்கியம் தங்கும். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா இருள்களும் மறைந்திருக்கிற எல்லா இருள்கள் முறிக்கப்படும். உங்கள் வீடு புதுப்பிக்கப்படும். உங்கள் வீடு கட்டப்படும். நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய சுதந்திரிக்கப்படுவார். உங்களுக்குரிய ஒன்றும் கைவிட்டு பறிப்போகாதபடிக்கு கர்த்தருடைய கிருபை உங்களை மூடிக்கொள்கிறதை காணும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். லோ கவன் கரவா சீக்கிரவா ரீபலபா சதுரி கதுரப ரபக்க திடபல தியாந்த டெகன் கெடேக்க டல்கோ ஹல் பபோ ஷிகந்த ரகதின் கினமா சிபாக்க துடபா ரீபபா ஷேக்கே பியாந்து லதுன் குரபா சாந்தரே ரே பபோ கதன் கடா லகடா தீ ரகந்த ரெகலெக நாங்கல் கநாதுட பியாந்த டே லாதுனி கதுனம ஷவ கபௌர தியாந்த ரகதன்மனே ருபலா சியாந்த ரகுதனா ரிபலபரபரப ஷதுரிபி கதுரபா ರಿದಲ್ವೆರೆ ಕೆ ಟಲ್ಬುರಬದಿ ಅಂತದವ ರಗದನ್ಮನ ಶಂತು ಹಲ್ ಬೆಟೆಲ್ ಕದನ್ ಕರಬೋಶಿಯಾ ಹಿಕ್ ಬದೋನ್ ಕುರಬಲ ದಿಯಾಂತ ಡಗನ್ಮನೆ ಕೆ ಟಲ್ ಕುರಬ. ಎಲ್ಲ ಬಲವೀನங்களை உட்டாய் தருகிறார். எல்லா கனநித்திரையின் ஆவி வெளியேறுகிறது. உற்சாகத்தின் ஆவி, உற்சாகத்தின் ஆவி பெற்றுக்கொள்ளுங்க. உற்சாகத்தின் ஆவி பெற்றுக்கொள்ளுங்கள். உற்சாகத்தின் ஆவி பெற்றுக்கொள் மகளே. உற்சாகத்தின் ஆவி. கிடபோ சிடாக்கோ திடபோ கிடபோ க துடபா திடபல சியாந்த ரதுனி கதுனம ஷபா கபா ரபா ரிதல்பர சியந்த ரகதன் கெடேலோக்கோ ரபர கபௌரப ஷிடபரப தியந்த ரதல்பெரேக்கே தேல்கோ ரபந்திரி வீக்கபரபா. எல்லா தல சுற்றுகள், படபடப்புகள், தனிமைகள், வெறுமைகள் முறிக்கப்படுகிறது. பயத்தின் ஆவி முறிக்கப்படுகிறது. பலவீனத்தின் ஆவி முறிக்கப்படுகிறது. தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவி கொடுக்கவில்லை, பலமுள்ள ஆவி தருகிறார். அன்புள்ள ஆவி தருகிறார். தெளிந்த புத்தியுள்ள ஆவி தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரிதல்பரா சிடக்கா துடபா ரீதல்பரோ சீதன் மனமா சந்து ரிதினி கதுனமா ஷபல் கரபோ தியந்த டகன் கெரே ரே பபபோ சேக்கே பேக்கோ துடபலகதி அந்த ரதனிக்கா துடபலகதன் மனமா சந்தோ ஹலென்கே மகாத்துரபி கென்ட் ரபான் கரபோ ஷிபந்தரபி கதுரப ரிபந்தரபல துரபல பௌரப கத்திடங்கடலா துரிபிக்கபா ரீதன் மெமெ ஷேக்கெபி அந்துடோ. பெற்றுக்கொள் மகனே அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள் மகளே. விசேஷித்த அக்கினியை, விசேஷித்த அக்கினியை கர்த்தர் போடுகிறார். வாய்களை விரிவாய் தர நான் உன்னை நிரப்புகிறேன் என்று சொன்னவர் இப்பொழுது நிரப்பிக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். ரீபாலா சதுனி கதுனமாம். நீங்கள் அந்நிய பாஷை பேச பேச கண்கள் திறக்கப்பட்டு கழுகாய் கர்த்தர் மாற்றி, கழுகின் கண்களை கர்த்தர் மாற்றி நம்முடைய தரிசனங்களை காண்பித்து கர்த்தர் ஜெயத்தோடு முடிக்கிற கிருபை வெளிப்படத்தக்கதான அற்புதம் வெளிப்படட்டும். எல்லா கட்டுகளும் முறிக்கிறார். காணியாட்சி நிலங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடைக்கிறார். உன் ப்ராப்பர்ட்டிக்கு விரோதமாக வைக்கப்பட்ட எல்லா அந்தகார சக்திகளை எரிக்கிறார். உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டவிழ்த்து கொண்டு வருகிறதை காண கர்த்தர் கிருபை தருகிறார். லோபபா கத்துடபா. உனக்கு நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதம் இடம் எங்கே? நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதத்தின் பணம் எங்கே? கர்த்தர் திரும்ப எடுத்து சத்துரு கையிலிருந்து எடுத்து உன் கைக்கு திரும்ப கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. லதுனி கபரபா ஷிடபரபா காத்துடா லேபபோ கோட்டல் கெ ரகதன் கெனமா ஷதுனி கதுரபலபா காத்துடா ரிவலபரதுனமா ರೇಖನ್ಕು ರೆಹೆನ್ಕೆಬೋ ಸಗದನ್ ಕೆಡಬಲ ದುರಬ ಕಪ್ತಿಡಬ ರಿಬನ್ ಕಶಿಬೋ ಕಬನ್ ಕಬೋ ಕಬೋ ರಬ ಕ ತಿಡಬಲ ದೀ ಕದನ್ ಕನ ದುಡಬರ ದನೇಕೆ ತಲ್ಕೋ ಡಗಲ್ ಕನ ದುಡಬಲ ಕದಿನಿಯಾ ಕರ ರೀದರಮೆ ಶಂತುರಿಬಿ ಕದುರಬಲ ದನೆಮೆ ಶವ ಕದುರಬಲಿ ಅಂತುಡಬ ರೀಬ ಕದುರಲ್ಲ ರುದನ್ಮನೆ ಶಗದನಿ ಕಾತುರ ಹಲ್ಬಿರಿಯಂತು ಮಲವಿ ಕಾತುರಬರ ಸಂತಡ ರಗದನ್ಮನೆ ಶೆಕ್ಕೆ ಬಿಯಾಂತು ರುಹುಲ್ ಕೊರ ರೀಬ ಬಾಬಾ ಸೇಕೆಬೆ ரீமமா சேக்கேடல துரண கதனி கதுரபல கதி அந்தரபா. இன்னும் சில மணித்துளிகள் ஜெபியுங்கள். ஒரு பலத்த அக்கினி இறங்கட்டும். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தோடு தான் நீங்கள் முடிக்கணும். ஒரு விசேஷித்த அக்கினியோடு தான் முடிக்கணும். ஒரு விசேஷித்த வல்லமையோடு தான் முடிக்கணும். எல்லா டயர்ட்னஸ், வீக்னஸ் எல்லாம் முறிக்கப்படுகிறது. ஜாயின்ட்ஸில் இருக்கிற பெயின்ஸ் எல்லாம் எரிக்கப்படுகிறது. பேக் பெயின்ஸ் எல்லாம் உடை தெரிகிறார். கால்களில் இருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். எல்லா தலைவலிகளை எடுத்து போடுகிறார். கண் பார்வை குன்றினதெல்லாம் இப்பொழுது உங்கள் கண்களை திறக்கிறார். It's a time of healing. It's a time of healing. Receive it, receive it, receive it. It's a time of healing. It's a time of deliverance. It's a time of miracle. Receive it my brother, receive it my sisters, receive it my brothers, receive it my sisters. பெற்றுக்கொள்ளுங்கள். இது அற்புதத்தின் நேரம். கர்த்தருடைய குணமாக்கிற வல்லமை பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. நான் வந்து உங்க தலை மேல கை வைக்கல, என் கர்த்தர் வந்து உங்க சிரசின் மேல கையை வைத்து உங்களை பிளஸ் பண்ணுகிறார், அபிஷேகம் பண்ணுகிறார், வியாதியை முறிக்கிறார், கட்டுகளை உடைக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. லகதி கர லதுரப லப கத்துடபா ரெபதீனி கத்துடபா ரிபந்தரப சந்துடிபிகா லீபபோ கெட்டல் கெரஹெம் கே மாக்கா மலதி கண்கு ரதன்னை மா சிவாந்தர பக்கா லாதுனி கண்ட லகடன மௌக்கட பலோதனி கதுனா ரீபலப சந்துரிபி கதுரபா ரேபபோ கேட்டே லேபபோ சேக்கே தே குரபா ரேமமமா சந்துரிபி கதுரபல பக்க துடபல தியந்த டகதன்மனேக்கே டல்கு டகன்மனமா. எல்லா மலட்டு தன்மைகள் முறிகிறது. அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் திறக்கிறது. அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கிறது. அடைக்கப்பட்ட மங்கள வாழ்க்கையை திறக்கிறது. அடைக்கப்பட்ட எல்லா சிறையிருப்புகள் முறித்து திறக்கிறார். எல்லா சங்கிலிகளை உடைக்கிறார். உனக்கு சிறையிருப்புக்குள் இருக்கிற எல்லா சிறையிருப்புகளை தகர்க்கிறார். உங்க வீட்டுக்கு இருக்கிற சிறை கம்பிகள் எல்லாம் உடைந்து சுக்குநூறாகி, உனக்கு முன்னே இருக்கிற சிறை கம்பிகள் எல்லாம் உடைந்து சுக்குநூறாகி இப்பொழுது உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள். லீபோ ரவா லபோ கபோ ரவா லவா ரவா ரேடன் கனாசி கதன் கிடேபோ ஷேக்கிரி அந்தர பலாதுனி ரீதன்மனமா சந்துடிபி ரபல் கரபலதியா ரேபவோ ஷேக்கே டகன் கிடா துட பேக்கே லகதனிமே ஷவா ரகுதினிமி கதுரபினா கடவலாதி பாந்தரவோ சந்துரிபி ரகதன்வினை கட்டல் புரபா ஹல்கோனா திரி கரணா ஹடினிமி சதுரினி கதுரணமா கதன்கரா தியாந்தர விக்கவா ரியந்தரவோ சந்துரிபி ரிபக்கரபரபா ரிபலபோ ஷவ கபோ ரபல் கடவலாதினி கதன் குடமன் கலபுரதனே ஹல்பனி அந்த ரஹெலை கபோ ரதியந்த லதனம சதுர்பி லாதுன் கரப சந்துரபா ரிபா கபலபா வெகதன் கேட்டேல் கே வேந்த ரஹேன்மனாஷி மகனமொக்க ரபலோ திரிவிக்கவா. நேரத்தில் மருத்துவமனையில் படுத்து கிடக்கிறவர்களை தட்டி எழுப்பும். கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களை அற்புதம் நடக்கட்டும். செத்த உறுப்புகளெல்லாம் உயிர் அடையட்டும். உலர்ந்த எலும்புகளெல்லாம் இயேசு நாமத்தில் உயிர் அடையட்டும். உங்களை கட்டியிருக்கிற எல்லா கட்டுகளெல்லாம் உடை தெரிகிறார். ரிபா லஹனா கரணா திரகலா துரபலவா சதுர்விக்கவா ரீபபோ கேட்டேல் பெரியாந்த ரகன் கரவா ரீபலவா சந்து ரிபி கபா. எல்லாம் முழு பலத்தோடு ஜெபிங்கள். இன்னும் சில நொடிகளுக்குள் இந்த ஜெபம் முடிய போகிறது. ரகிதினியா கடலவனாசி மாந்தர பியேத்தேல் பரோக்கோ ரீபபாபா கபு ரபக்கபல தியாந்த ரதனமா சதனா லதுனா கடனா தி கே பகந்தரவோ சகுதிரி லகுதிரி கதுருநமா சிபந்தரபை கதுரபி கதுரபரபா ரீபர தியந்த ரபலோ சேக்கெனிமி அந்துடபலபக்க திடபலப ரிபலப ஷபலப ரிதியனிமி ரிதன்மனம கதுரபல கதன்மென கேதுரபா ரிபலோ கரபல பரப சதுனிக்கபா ரீகல்கோ டல்ப ரகதன் கெடப ரகதன்மெனே லேமம சகுதிரி கதுரபலபா ரிதன் கெரபலோ சந்த ரிதன் கெட லதுடபி கதுடபரபா ஹல்பெ ரியாந்துடோ மலகாட்டே கபு ரபோ கபா ரீபலப சகதினி கதுனம கபலப தியாந்த ரகலே ஹல்பின் யாந்துடபோ கடன் கடல் கப ரவி கபா. இன்றைக்கு ஒரு அற்புதம், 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 அதிசயம், அதிசயம் உங்களுக்கு நடக்குது. உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். ரீஹத்துல பிரியாந்த லகதுன் மினிக்கபா ராக்கன்கா டல்பெ ரெவனே கமனா சேபரா துரபா ராதுனி கதுடகல் கடல் கடல் கரபோ ஷகரா ரீவரவல துருவி கதுரமா. கைவிட்டு போனதெல்லாம் திரும்ப கைக்கூடி வருகிற நேரம். கைவிட்டு போனதெல்லாம் திரும்ப கைக்கூடி வர நேரம். யாருக்கு வேண்டும், யாருக்கு வேண்டும் இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லோகவரப சிடாக்க துடபு லபீனா துடபா. ஒரு கழுகு, ஒரு கழுகு செட்டைகள் அடித்து உயர எழும்புகிறதை பார்க்கிறேன். ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பார்மகளே, பார்மகனே, பார்மகளே, பார்மகனே. இப்பொழுது உன் கண்களை திறக்கிறார், தரிசனங்களை காண்பிக்கிறார். பார், தேங்க்யூ. எண்ணத்தை காண்கிறாய் சொல். ரிகல் குபா சியா தெடேக் லேமமாக்கா குடபிரி அம்தரபி கபலவா. இந்த காலைவெளியில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால். விடுதலை, விடுதலை, விடுதலை. திடோபலபா கத்திடவா ரேமாமா ஷியோக்கோ தேக்கே ரியாந்த லகனே லாதுனி கதன்மரபா ஷிடோ கபலபோ ரியண்டல் லடன் கடலவராதியா. எல்லா கட்டுகளும் முறிகிறது, எல்லா தடைகளும் உடைகிறது, எல்லா காவல்களும் தகர்க்கிறது, எல்லா சங்கிலிகளும் அறுக்கப்படுகிறது. நிறைவான விடுதலை, குடும்பத்தின் எல்லா பகுதியிலும் விடுதலை. ஃபினான்ஸில் ஒரு டெலிவரன்ஸை கொடுக்கிறார். ஃபினான்ஸில் ஒரு மிராக்கிள் நடக்குது. தேங்க்யூலா. நீங்கள் சாட்சி சொல்ல போறீங்க, ஃபினான்ஸில் ஒரு மிராக்கிளை கர்த்தர் செய்தார் என்று. லேபனா கனா கடல் கரபலா தீரபலபா சதுர்வி ரவனா கத்துடபலா தியாந்தரபா. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தோ லிகினி காத்துடபாரபா. பெரிய காரியங்களை செய்யும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்கள் சிறுக நீர் பெருக. இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you. Amen. God bless you. Amen. God bless you.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்முட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.